எங்களுக்கு சரியான கஷ்டம், இந்த தண்ணி வசதி இல்லை. மூன்று பேர் வந்து எல்லாம் கொண்டு போக போகிறோம். எண் எண்ணாயிரம் ரூபா காசு அதை வாங்கி கொண்டு போயிட்டினோம். எங்களோட வீடு வாசலை பார்த்து கூடி அதை காசு வாங்கி கொண்டு போயிட்டினோம். நான் இந்த பிள்ளைகளை சரியான கஷ்டப்பட்டு தான் நான் வளர்த்தும் ஏழு படித்து கொண்டு கஷ்டப்பட்ட காசைத்தான் இந்த கூலி வேலைக்கு போய் என் மகன் இந்த கா காசுகளைத்தான் நாங்கள் இந்த குழாய் கிணறுகள் அடித்த நாங்கள். எங்களோட கண்ணீர் நீங்கள் தான் எங்களுக்கு பதில் அழைக்க வேணும்.
வணக்கம். பொன்னாலை மேற்கு பகுதியில் குழாய் கிணறு வெட்டிய பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்று அனுமதி பெற்றுக்கொள்ளவில்லை என்று காரணம் காட்டி போலீசார் எட்டாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றுக்கொண்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, மிகவும் வறுமை கோட்டுக்குட்பட்ட மேற்படி பெண் தலைமைத்துவ குடும்பம் குடிசை வீடொன்றிலேயே வசித்து வருகின்றது. நீண்ட காலமாக கிணறு இல்லாமல் பொது கிணறுகள் மற்றும் அயல் வீட்டு கிணறுகளையே பயன்படுத்தி வருகின்றனர். இக்குடும்பத்தில் தற்போது கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் கற்றுக்கொண்டிருக்கும் மாணவன் கற்றல் நேரத்திற்கு மேலதிகமாக பகுதி நேரமாக தொழிலுக்கு சென்று சேகரித்த பணத்தில் குழாய் கிணறு ஒன்றை அமைக்க முடிவெடுத்தனர். கடந்த திங்கட்கிழமை மதியம் குழாய் கிணறு வெட்டி கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த போலீசார் அனுமதி பெறாமல் குழாய் கிணறு வெட்டுவதாக தங்களுக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது என கூறி அக்குடும்பத்தை அச்சுறுத்தினர். கிணறு வெட்டுவதற்காக வந்தவர்களின் கருவிகளை கொண்டு செல்ல போவதாக மிரட்டினர். செய்வதறியாது திகைத்து நின்ற மேற்படி குடும்பம் அனுமதி பெற வேண்டும் என்ற விடயம் தமக்கு தெரியாது எனவும் தமது கஷ்ட நிலையையும் போலீசாருக்கு எடுத்துக் கூறினர். அவர்களின் கருத்துக்களை செவிமடுக்காத போலீசார் பதினையாயிரம் ரூபாய் பணம் தந்தால் எதுவும் செய்யாமல் விட்டுச் செல்வதாக கூறினர். ஆனால் அக்குடும்பமோ கிணறு வெட்டுவதற்காக ஒரு லட்சம் ரூபாவை மாத்திரமே சேகரித்து வைத்திருந்தது. தம்மிடம் பணமில்லை எனவும் அவ்வாறாயின் இரண்டாயிரம் ரூபாய் தருகிறோம் எனவும் கெஞ்சி கேட்டனர். போலீசார் உடன்படவில்லை. ஐயாயிரம் ரூபாய் தருகிறோம் என்றனர். அதற்கும் உடன்படாத போலீசார் எட்டாயிரம் ரூபாய் பணத்தை பறித்து கொண்டு சென்றனர். கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் கல்வி பயிலும் மாணவன் பகுதி நேர கூலி வேலைக்கு சென்று சிறுக சிறுக சேமித்த பணத்திலேயே அந்த குழாய் கிணறு தோண்டப்பட்டது. அத்துடன் குறித்த மாணவன் உழைத்த பணத்தையே போலீசார் லஞ்சமாக பெற்று சென்றுள்ளனர். பொன்னாலையில் பல குழாய் கிணறுகள் வெட்டப்பட்டிருக்கின்ற போதிலும் இதுவரை யாரும் அனுமதி பெற்றிருக்கவில்லை. அனுமதி பெற வேண்டும் என்ற விடயம் வறுமை கோட்டிற்கு உட்பட்ட மேற்படி குடும்பத்திற்கு தெரிந்திருக்கவில்லை. சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த வேண்டிய போலீசார் பனையால் விழுந்தவனை மாடு ஏறி மிதிப்பதை போன்று பணத்தை பறித்து சென்றிருக்கின்றனர். சுமணசிறி குமார கசுன் என்ற மூன்று police உத்தியோகத்தர்களுமே இவ்வாறு லஞ்சம் பெற்றதாக கூறப்படுகிறது. வட்டுக்கோட்டை police நிலையத்திற்கு புதிய பொறுப்பதிகாரி இடமாற்றம் பெற்று வந்த பின்னரே இவ்வாறான போலீசாரின் அராஜகங்கள் அதிகரித்துள்ளன. வட்டுக்கோட்டை police நிலைய பொறுப்பதிகாரி கொஸ்தா கிராமங்களுக்கு சென்று சரியான சேவைகளை செய்வதில்லை எனவும் கிராம மட்ட நிகழ்வுகளுக்கு விருந்தினராக அழைக்கின்ற சந்தர்ப்பங்களில் கூட அவர் அவற்றை புறக்கணிப்பதாகவும் மக்களால் கூறப்படுகின்றது.
நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஒன்பது பத்து வருஷமா போச்சுது. எங்களுக்கு சரியான கஷ்டம், இந்த தண்ணி வசதி இல்லை. என் மகன் படித்து ஓஎல் பாஸ் பண்ணி இப்போ ஏஎல் பாஸ் படித்து கொண்டு இருக்கிற வேலையிலையும் அவர் கஷ்டப்பட்டு அவற்றை காசுல தான் இந்த குழாய் கிணறு நாங்கள் அடிச்சிருக்கிறோம். ஆனாலும் நேற்று நாங்கள் அடிக்க வலிக்கிட்ட போது மூன்று பேர் வந்து எல்லாம் கொண்டு போக போகிறோம், எங்களுக்கு காசு வேணுமென்று சொல்லி எண் எண்ணாயிரம் ரூபாய் காசு அதை வாங்கி கொண்டு போயிட்டினோம். எங்களுக்கு சரியான கவலை. எங்களோட வீடு வாசலை பார்த்து கூடி அதை காசு வாங்கி கொண்டு போயிட்டினோம். எங்களுக்கு சரியான கவலையிலையும் துன்பத்தோடையும் இருந்தோம். தண்ணி அடிக்கிற நேரத்துல நிப்பாட்டுங்கோ, அடிக்கக்கூடாதுன்றெல்லாம் சொல்லி நாங்கள் கொண்டு போறோம்னு சொல்லி எங்களுக்கு மன வேதனையை தந்திருக்கினோம். ஆனாலும் எங்களோட காசு போயிட்டுது, அதை நாங்கள் கவலைப்படையில. எங்க எங்களுக்கு எங்களோட கண்ணீர் நீங்கள் தான் எங்களுக்கு பதில் அழைக்க வேணும். மூன்று பேரும் போலீஸ்காரர் தான் வந்தவர். நாங்கள் எல்லாத்தையும் கொண்டு போறோம்னு சொன்னா போலதான் சேர்ந்து நாங்கள் அவைக்கு எண்ணாயிரம் கொடுத்த நாங்கள். முதல் அவ ப பதினஞ்சு கேட்டவ, பதினஞ்சு கேட்ட இடத்த எல்லாத்தையும் ஏற்ற போறோம்னு சொல்லியாச்சுது. அப்படி இல்லை, நாங்கள் ஏற்ற போறோம், நீங்கள் காசு எங்களுக்கு தரணும்னு சொன்னா போல நாங்கள் எண்ணாயிரம் கொடுத்த நாங்கள். இந்த உடனே யாரை கேட்டு அடிக்கிறீங்கள், அவைய கேட்டு அடிக்கிறீங்கள், பெர்மிஷன் எடுக்கணும், பெர்மிஷன் இல்லாம அடிக்க இயலாது ரெண்டெல்லாம் சொல்லி கலைச்சவ. உடனே நிப்பாட்டும் கொண்டா போல நிப்பாட்டி போட்டோம் நாங்கள். தண்ணி வர நேரத்துல நிப்பாட்டிட்டோம். வந்து காசை கொண்டு வாங்கொண்டா போல வந்து அங்கேயா நின்று தான் காசை வேண்டி கொண்டு போனவ. மகன் உழைச்ச காசைத்தான் நாங்கள் கஷ்டப்பட்டு அவர் ஏஎல் படிக்கிறார், ஏஎல் படிச்சு கொண்டு கஷ்டப்பட்ட காசைத்தான் நாங்கள் இந்த கிணறு எங்களுக்கு சரியான கஷ்டம், அதில் தான் இந்த கிணறு நாங்கள் அடிக்க முயற்சி செய்து கொண்டு இருந்த நேரத்தில் இவே வந்தவ. மூன்று பேர் வந்து ஆட்டோவில் வந்து ஆட்டோவை அதில் நிப்பாட்டி போட்டு இங்கே வந்து தான் எங்களுக்கு யாரை கேட்டு அடிக்கிறீங்கள், எவைய கேட்டு அடிக்கிறீங்கள் என்றெல்லாம் சொல்லி எங்களுக்கு காசை வையுங்கோ என்று கேட்டது. நான் ஒரு பெண் தலைமை குடும்பம். நான் இந்த பிள்ளைகளை சரியான கஷ்டப்பட்டு தான் நான் வளர்த்தும். இந்த பிள்ளைகள் இப்போ படித்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த கூலி வேலைக்கு போய் என் மகன் இந்த க காசுகளைத்தான் நாங்கள் இந்த குழாய் கிணறுகள் அடித்த நாங்கள். நான் குல வேலைக்கு போகிற நான் மற்றது அந்த காசைத்தான் அதையும் வாங்கி கொண்டு போயிட்டு போலீஸ்காரர். மகன் கடல் தொழிலுக்கு போய்த்தான் இந்த காசுகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இப்போ படித்து கொண்டு இருக்கிற நேரத்துல தான் அவர் வேலைக்கும் போய் படிக்கிறார். இந்த ஊருக்குள்ள எல்லாரும் குழாய் கிணறு அடிச்சவ ஆனாலும் எங்களுக்கு அந்த பொமிஷன் எடுக்கணுமென்று எங்களுக்கு தெரியாது, நாங்கள் தெரியாது. கஷ்ட நிலைமையில தான் நாங்கள் இந்த கிணறு எங்களோட கூலி காசால மகன்ட காசால தான் நான் இந்த கிணறை அடித்தேன். தண்ணி சரியான கஷ்டம். நாங்கள் இப்போ கையில் எங்களுக்கு ஒரு அஞ்சியா காசும் இல்லை, நாங்கள் மோட்டார் போடுறதுக்கும் காசு இல்லை, எங்களுக்கு சாப்பாட்டு கூடி கொஞ்சம் கஷ்டம்தான். இனி மகன் பிழைச்சித்தான் எங்களோட குடும்பங்களை பார்க்கணும். இப்போ இருக்கிற ஆட்கள் ஒருத்தரும் பொம்சன் எடுத்து அடிக்கல குழாய் கிணறு ஆனபடியாக எங்களுக்கும் பொம்சன் எடுக்கணுமென்று தெரியாது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.